அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளேட்லெட் எண்ணிக்கையை அதிகரிக்கும் உணவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மனித உடலில் உள்ள இரத்த அணுக்கள் மூன்று வகைப்படும். அவை இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த சிவப்பணுக்கள், பிளேட்லெட் எனப்படும் இரத்த தட்டுக்கள். இவற்றுள் இரத்த சிவப்பணுக்கள் உடலில் உள்ள திசுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்துச் செல்லும் பணியை செய்கிறது. இரத்த வெள்ளை அணுக்கள் நோய்களை எதிர்த்து போராட உதவும். விபத்தாலோ வேறு ஏதேனும் காரணமாகவோ உடலில் ஏற்படும் காயங்களிலிருந்து வழியும் இரத்தத்தை உறைய வைப்பதற்கு பிளேட்லெட்டுகள் உதவும். ஒருவரது உடலில் 1,50,000 முதல் 4,50,000 வரையிலான எண்ணிக்கையில் பிளேட்லெட்டுகள் இருக்கும். 1,50,000த்திற்கும் குறைவாக பிளேட்லெட்டுகள் இருந்தால் இரத்தம் உறைவதில் பிரச்சனை ஏற்படும். டெங்கு, மலேரியா, வைரஸ் காய்ச்சல், இதய நோய் பாதிப்புக்கு ஆளாகுவது, ஒரு சில மருந்துகள் உட்கொள்வது பிளேட்லெட்டுகளின் எண்ணிக்கை குறைவதற்கு முதன்மையான காரணங்களாக இருக்கின்றன. பிளேட்லெட் எண்ணிக்கை குறைந்தால் பப்பாளி இலையை சாறு எடுத்து பருகும் வழக்கம் நடைமுறையில் இருக்கிறது. வேறு சில காய்கறிகள், பழங்கள், உணவுப் பொருட்களுமே பிளேட்லெட் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். மாதுளம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்துள்ளன. இவை பிளேட்லெட் எண்ணிக்கையையும் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு செயல்பாட்டையும் மேம்படுத்த உதவும். கீரை, முட்டைக்கோஸ் மற்றும் பிரக்கோலி போன்ற காய்கறிகளில் விட்டமின் கே அதிகமாக உள்ளன. இரத்தம் உறைதலுக்கு இவை அவசியமானவை. சேலடுகள், ஸ்மூத்திகள் சமையலில் சேர்த்து உட்கொள்வதன் மூலம் பிளேட்லெட் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யலாம். பூசணிக்காயில் விட்டமின் ஏ நிறைந்துள்ளது. பிளேட்லெட்டுகள் உற்பத்திக்கு உதவுவதோடு நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்தும். பூசணிக்காயை உணவில் சேர்ப்பதுடன் சூப், சேலட் வடிவிலும் உட்கொள்ளலாம். பீட்ரூட்டில் இரும்பு மற்றும் ஃபோலேட் அதிகம் உள்ளது. இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் பிளேட்லெட்டுகள் உற்பத்திக்கு இவை உதவும். பீட்ரூட்டை சேலடுகள், ஸ்மூத்திகள், ஜூஸ்களில் கலந்து உட்கொள்ளலாம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு செயல்பாடுகளுக்கும் பிளேட்லெட் உற்பத்திக்கும் உதவும். கேரட்டை பச்சையாகவோ வேக வைத்தோ ஜூஸாகவோ சேலட்டுகளில் கலந்தோ சாப்பிடலாம். விட்டமின் ஏ பிளேட்லெட் உற்பத்திக்கு உதவும். சர்க்கரை வள்ளி கிழங்கு, பால், அனைத்து வண்ண காய்கறிகள், பழங்களிலுமே விட்டமின் ஏ நிறைந்திருக்கும். விட்டமின் சி நோய் எதிர்ப்பு செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிப்பதுடன் பிளேட்லெட்டுகள் சரியாக வேலை செய்ய உதவும். இரும்புச்சத்தை உறிஞ்சும் திறனையும் மேம்படுத்தும். ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்களில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது பிளேட்லெட் உற்பத்தியை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் உதவும். அதே போல கிவி, பெரி, ஸ்ட்ராபெரி, மாம்பழம், அன்னாசி, சிவப்பு பச்சை நிற குடைமிளகாய், பிரக்கோலி, நெல்லிக்காய் போன்றவையும் விட்டமின் சி நிறைந்தவை. இந்த உணவுகளை சாப்பிடுவதன் மூலமும் பிளேட்லெட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யலாம். ஆரோக்கியமான இரத்த அணுக்களுக்கு ஃபோலேட் அவசியம். இது முக்கியமாக பச்சை இலை காய்கறிகளில் காணப்படுகிறது. கீரை, அஸ்பாரகஸ், பட்டாணி போன்றவைகளில் மிகுந்திருக்கிறது. உடலில் ஃபோலேட் குறைபாடு ஏற்பட்டால் பிளேட்லெட் எண்ணிக்கையும் பாதிப்புக்குள்ளாகும். எனவே ஃபோலேட் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது பிளேட்லெட் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவி செய்யும். முட்டை, இறைச்சி போன்றவைகளில் விட்டமின் கே உள்ளன. இரத்த உறைவுக்கும் எலும்பு ஆரோக்கியத்திற்கும் விட்டமின் கே அவசியம். இவற்றை உட்கொள்வது பிளேட்லெட் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் துணை புரியும்.
நல்லெண்ணெயில் பிளேட்லெட் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும் அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அதனால் சமையலில் தவறாமல் பயன்படுத்தி வருவது நல்லது. இஞ்சி, மஞ்சள், பாதாம், பூண்டு உள்ளிட்டவற்றை உண்டு வருவதும் பலனளிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.